ஆண்மகன் குடிப்பதற்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு உள்ளதா? இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் குடிக்கவில்லை என்பதுதான் ஆச்சரியமான விஷயமாக கருதப்படுகிறது. ஏன்னா குடிப்பழக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய சடங்காக மாறிவிட்டது. ஒரு குடும்பத்தில் உள்ளவருக்கு குடிப்பழக்கம் இருக்க நிறைய காரணங்கள் இருக்கும். வம்சாவளியாக தொடர்வது, அதாவது தாத்தா, அப்பா, பேரன், அது போன்று அடுத்தடுத்த தலைமுறைகளை பாதிக்கப்படுவது அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீட்டில் வடமேற்கு அல்லது தென்மேற்கு பாதிக்கப்படும் எனில் நிச்சயம் ஆண்மகன் குடிப்பத பழக்கத்திற்காக ஆளாக நேரிடும். ஒரு ஆண்மகன் குடிப்பதற்கு முக்கியமான காரணம் அவன் குடும்பத்தில் ஏற்படும் சண்டை சச்சரவுகள் மற்றும் உறவுகளுக்குண்டான பாதிப்பு. ஒருவருடைய தொழிலில் ஏற்படும் தோல்வியும் நட்பில் ஏற்படும் ஏமாற்றங்களும் கூட குடிப்பதற்கு காரணமாக உள்ளது. குடிப்பவர்களின் அனைவரது வீடுகளிலையும் வாஸ்து பாதிப்பு இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்கும். உதாரணமா எந்த ஒரு வீட்டில் வடமேற்கு நீண்டு இருந்தாலோ அல்லது வடமேற்கு மூலை ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு இருந்தாலோ இது போன்ற விளைவுகளை ஏற்படுத்தும். அதுபோல தென்மேற்கு பள்ளமாக இருப்பது அல்லது அழகிற்காக ஒரு சில வளைவுகள் அமைத்தல் போன்ற அமைப்புகள் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆண்கள் குடிப்பதற்கு ஆளாகும் போது குடும்ப உறவுகள் பாதிக்கப்படுவதோடு அல்லாமல் அவர்களின் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படுகிறது. அதனால் இது போன்ற வாஸ்து குறைபாடுகளை கண்டறிந்து வீட்டை சரி செய்து உன்னதமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவோம்.